வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, அம்மா நிறைய விஷயத்தை கஷ்டங்களோடு பார்த்து விட்டாய். இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டம் இல்லாமல் ஆக்குகிறேன். எப்போ பார்த்தாலும் கவலைகள் வரும் என்று நினைக்காதே. சந்தோஷங்கள் வரும், லாபங்கள் வரும் என்பதையே நினைத்துக்கொள். எவ்வளவோ விஷயத்தை எல்லாம் மாற்றிய எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நலமான விஷயத்தை கொடுக்க தெரியாதா என்ன? எனக்கு நலமான விஷயத்தை உனக்காக அள்ளி கொடுக்க தெரியும். அதை நீங்கள்தான் புரிந்து கொள்வது இல்லை. வாராகியை நம்பியவர்கள் என்றுமே அற்புதம் நிறைந்தவர்கள். வாராகியை நம்பியவர்கள் என்றுமே அதிர்ஷ்டமானவர்கள். வாராகியை நம்பியவர்கள் என்றுமே பாக்கியவானவர்கள். எப்பொழுதும் வாராகி நல்லது மட்டுமே செய்பவள். யாரையும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நினைத்து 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 இவர்களை நம்பினேன் இவர்கள் ஏமாற்றி விட்டார்களே, அவர்களை நம்பினேன் அவர்கள் ஏமாற்றி விட்டார்களே என்று எப்பொழுதும் யாரையும் நினைத்து மனமானது உடையாது. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய சுவாரஸ்யம் உண்டு, நிறைய விதமான அற்புதமான விஷயங்கள் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான இன்பங்கள், அத்தனை விதமான விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை ஏமாற்றுவதற்காகத்தான் உன்னை இவ்வுலகத்தில் படைத்தேன். இந்த நபரோடு நீ உன் வாழ்க்கையை இழப்பதற்காகத்தான் இந்த நபரோடு உன்னை வாழ்க்கையில் இணைய வைத்தேன் என்பதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து கொடுக்க எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையை தர வேண்டும், எந்த மாதிரியான சுபிக்ஷமான விஷயங்களை தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும். எதுவுமே சரிதான், எனக்கு தெரியாமல் எல்லாம் அல்ல. எல்லாமும் தெரிந்து புரிந்துதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் உனக்கு நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். எதையுமே கவலைப்படாமல் எடுத்துக்கொள். நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன், அம்மா இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று சொல்கிறேன் என்றால் எதையுமே கஷ்டம் வராத அளவுக்கு எடுத்துக்கொள். நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டேன் என்பதை நினைத்துக்கொள். ஏனென்றால் நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுப்பது அல்ல. உன்னுடைய கர்ம வினைகள் இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறதே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், நஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததே அல்ல.
புரிந்ததா? உனக்கு நான் திருப்தியை கொடுக்க வேண்டும், அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும், அற்புதத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் என்னுடைய எண்ணத்தில் இருக்கிறதே தவிர உனக்கு நான் தவறான விஷயத்தை செய்ய வேண்டும், கஷ்டமான விஷயத்தை தான் கொடுக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கவே இல்லை. என்னுடைய உண்மையான ஒரு மனதை இன்னும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதை தான் நான் சொல்வேன். நிறைய சுவாரஸ்யத்தை காண இருக்கிறாய், நிறைய விதமான அற்புதத்தையும் நிறைய விதமான அதிசயத்தையும் நீ காண இருக்கிறாய். எந்த காரணத்தையும் எந்த நேரத்தையும் நினைத்து வருந்தாதே. இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் என்று நீயாகவே எதையும் எப்பொழுதும் நினைத்து கவலைப்படாதே. நிறைய காலங்களும் நிறைய விதமான நேரங்களும் இருக்கிறது உனக்காக. நீ நினைக்கிறாய் நமக்கு நேரம் காலம் எதுவுமே இல்லை, நமக்கு எல்லாம் தவறாக நடக்கிறது. சரியாகத்தான் நடக்கிறது. இப்பொழுது நீ எல்லாரையும் புரிந்து கொள்ளாமல் எப்பொழுது நீ புரிந்து கொள்வாய்? உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் சிலரை புரிந்து கொண்டே ஆக வேண்டும். அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலேயும் எல்லா காலத்திலேயும் நீ கவலையோடு இருந்தால், யாரையும் புரிந்து கொள்ளாமல் எவ்வளவுதான் பாடத்தை கொடுத்தாலும் எதையும் புரிந்து கொள்ளாமல் கவலையோடு இருந்தால் கடைசியில் அனுபவிக்கப் போவது கஷ்டத்தை நீதான். புரிந்ததா? நான் அல்ல. ஒரு விஷயத்தை உனக்கு காட்டத்தான் முடியும். ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இது தவறு, இது சரி என்று காட்டத்தான் முடியுமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் மற்ற விஷயங்களை என்னால் எடுத்தவுடன் எதையும் காட்ட முடியாது. புரிகிறதா? நாளுக்கு நாள் நன்மைகளை கூட்டுகிறேன், புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கனவுகளும் சுபிட்சமாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீ என்னென்னலாம் கேட்டாயோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படி படிப்படியாக நடக்கும். இன்று சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோதனையை தருவது போல இருந்தாலும் இந்த வாராகி கூடிய விரைவிலேயே மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உனக்காக ஏற்பாடுகள் செய்து வைத்துள்ளேன். உனக்கான நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். வாராகிக்கு தெரியாமல் இவ்வுலகத்தில் எதுவும் ஒரு ஒரு விஷயமும் அசையாது. இந்த வாராகிக்கு தெரிந்த எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு நலமாக அமைத்து தருவேன். உன்னுடைய கடினமான சூழ்நிலைகள், கடினமான விஷயங்கள், வாழ்க்கையில் இருக்கும் விஷயங்கள் அனைத்தும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திலேயே இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் என்னால் நல்லதாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமே தவிர ஒரு விதமான கெட்ட விஷயங்கள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. உன்னுடைய தேவைகளுக்கு அனைத்தையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ துவண்டு போய் கிடக்காமல் எல்லா விஷயத்தையும் இந்த வாராகி பார்த்து கொள்வேன். எம்முடைய தாய் இருக்கிறாள். நலங்களையும் வளங்களையும் அள்ளி கொடுத்து நமக்கான ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க நம்முடைய தாய் இருக்கிறாள் என்று நம்பு. நீ நம்ப நம்ப உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நலமாகத்தான் இருக்கும். நீ நம்ப நம்ப உன் வாழ்க்கையில் எல்லாம் சுபிக்ஷமாகத்தான் இருக்கும். நீ என்ன கேட்டாலும் அது என்னிடமிருந்து தட்டாமல் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும். புரிந்ததா? எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு. எல்லாவற்றுக்கும் இந்த வாராகி ஆகிய நானே பொறுப்பு. சிரித்து சந்தோஷமாக இரு. சிரித்து நிறைய நிறைய அனுபவங்கள், அதாவது நம்முடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும் என்ற விஷயத்தை புரிந்து கொள். யாருக்கும் இங்கு நான் துரோகம் செய்யவில்லை. உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் எதையும் துரோகம் செய்யப்போவது அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாகவே ஆக்குவேன். என்னுடைய அனைத்து நலங்களும் அனைத்து விதமான அற்புதங்களும் உனக்காகவே அமைந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் தாராளமாக இனி வரும் காலத்தில் கிடைத்துவிடும். எப்பொழுதும் இந்த வாராகி உனக்காக இருப்பேன். நிறைய நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அதை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு ஆரம்பி. நீ எதையெல்லாம் கேட்டாலும் அதை தடையில்லாமல் தருவேன். இந்த வாராகி எப்பொழுதும் கூட இருப்பேன். எப்பொழுதும் நலமாகவும் வளமாகவும் அமையும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.